Hi students, welcome to KanithamPunitham. Exercise 1.2 question number 3, அதில் சப்டிவிஷன் 3. இதுலேயும் ஒரு 3 by 3 matrix கொடுத்துட்டு காஸ் ஜோர்டான் நீக்கல் முறையை பயன்படுத்தி நம்ம நேர்மாறு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நமக்கு தெரியும். கொடுத்துருக்க அணியை A/I நம்ம எழுதுகிறோம். அதாவது கொடுத்துருக்க அணியோட நம்ம அலகு அணியை சேர்த்து எழுதுகிறோம். கொடுத்துருக்க அணி ஒரு 3 by 3 மேட்ரிக்ஸ்னால நம்ம 3 by 3 அலகு அணி ஐடென்டி மேட்ரிக்ஸை சேர்த்து எழுதுகிறோம். அடுத்து என்ன செய்யணும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் C1 பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு டேர்ம் 1ஆக இருக்கணும், A11 1ஆக இருக்கணும். இல்லைன்னா நம்ம மாற்றணும். இந்த கணக்கில் ஆல்ரெடி அதுவாக 1ஆக இருக்கிறதுனால நமக்கு அந்த வேலை மிச்சம். அதை வச்சுக்கிட்டு இந்த 1ஐ வச்சுக்கிட்டு நம்ம இந்த A21ஐயும் A31ஐயும் 0 ஆக்கணும். அதுக்கு அணி மாறுதல்களை பயன்படுத்தணும். எப்படி அணி மாறுதல் பயன்படுத்துறது பாருங்க. அப்போ R2வும் R3யும் மாறணும். அப்போ R2க்குரிய மாறுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா R2 minus 2R1. ஏன் 2R1 போடுறோம்? இங்கே 2 இருக்கிறதுனால R1ல இருக்க உறுப்போட 2 பெருக்கி கழிச்சோம்னா அது 0 ஆகும். நம்மளுடைய குறிக்கோள் இந்த இடம் 0 ஆகணும், 2ன்னு இருக்க இடம் 0 ஆகணும். அப்போ இன்னொரு விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். R2னா ஃபஸ்ட்டு R2 எழுதுங்க. காஸ் ஜோர்டான் முறையை பயன்படுத்தும் போது இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் வச்சுக்கோங்க. அதனால் அணி எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா R1ல மாற்றம் இல்லை, R2 எப்படி மாறுது பாருங்கள். 2 minus 2 0. அதாவது இந்த 2 இதை 2ஆல் பெருக்கினா கிடைக்கிற 2 கழிக்கும் போது 0. அது மாதிரி அப்போ 5 மைனஸ் இதை 2ஆல் பெருக்கினா 4, 5 minus 4 1. அதே மாதிரி 3 3 மைனஸ் இதை 2ஆல் பெருக்கும்போது 6, 3 மைனஸ் 6 மைனஸ் 3. இந்த கூட்டல் கழித்தல் மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யணும். அதே மாதிரி இந்த பக்கமும் செய்யணும். இப்போ 0 இது 2ஆல் பெருக்கும்போது 2, 0 மைனஸ் 2 மைனஸ் 2, 1 மைனஸ் இதை 2ஆல் பெருக்கினாலும் 0 தான். ஸோ 1 மைனஸ் 0 1 தான். 0 மைனஸ் 0 எப்பயுமே என்ன தான், 0 தான். எதால் பெருக்கினாலும் பெருக்கலாம். இப்போ இதே மாதிரி R3 பாருங்க. ஏன் R3 minus R1 போட்டிருக்கிறோம்? 1 அங்கே அதே நம்பர் இருக்கான அதே கழிச்சா போதும் 0 ஆயிரும். ஸோ 1 மைனஸ் 1 0, கழிச்சு கழிச்சு எழுதுங்க 0, 0 minus 2 minus 2, 8 minus 3 5, 0 minus 1 minus 1, 0 minus 0 0, 1 minus 0 1. So இப்போ இந்த ஸ்டெப் முடிச்சாச்சு. அப்போ C1 முடிச்சிட்டோம் பாருங்க. ஐயில் எப்படி இருக்குது, அலகு அணியில் 1 0 0 இருக்கிற மாதிரி இதை மாற்றிட்டோம். அதுக்கு அடுத்து எங்கே போகணும், நம்ம C2வை பார்க்கணும். C2வை பார்க்கும்போது அடுத்து அதில் கண்ணு முதல் எங்கே போகணும் அப்படின்னா இந்த A22. ஏன் A22 போகணும்? முதன்மை மூலைவிட்டத்தில் உறுப்புகளை பூரா ஒன்றா மாற்றிட்டு அதுக்கப்புறம் மீதி உறுப்புகளை 0 மாற்றுறோம், 0வாக மாற்றுறோம். இப்போ பாருங்க, இப்போ இதில் இது 1 வேணும் இருக்குது ஆல்ரெடி. அதனால நம்ம எதை மாற்றுறோம், R1ஐயும் R3ஐயும் நம்ம மாற்ற போகிறோம். அப்போ அதுக்கான அணி மாறுதல் என்ன? இது அந்த அணி மாறுதல். R1 எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா R1 minus 2R2. ஏன் 2R2 போடுறோம் பாருங்க. இந்த 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது. இதை வச்சு தான் 0 ஆகுறோம். ஸோ இதை அப்படியே வச்சுக்கிட்டு இதை 2ஆல் பெருக்கி கழிச்சா 0 ஆயிரும். அதனால தான் இப்படி எழுதிக்கிறோம். இதனால அணி எப்படி மாறுதுன்னு பாருங்க. அணி எழுதும்போது பாருங்க, நமக்கு எது மாற்றம் இல்லையோ அதை முதல் எழுதுங்க. R2ல நமக்கு மாற்றம் வரப்போறதில்லை, அதனால அதை முதல் எழுதிக்கிறோம்.
-2 1 0 எழுதிக்கிட்டோம் அப்படின்னா R1 எப்படி மாறப்போகுதுன்றதை அப்புறம் பாருங்க. அப்போது R1ல இருக்கிறத அப்படியே வச்சுக்கிறோம், R2ல இருக்கிறத ரெண்டால் பெருக்கி கழிக்கிறோம். 1 இது ரெண்டால் பெருக்கினாலும் 0 தான், கழிச்சாலும் 1 - 0 என்ன தான் வரும்? 1 தான் வரும். இது மாறக்கூடாது. இந்த இடம் ஏற்கனவே நம்ம ஒர்க் பண்ணது மாறக்கூடாது, புதுசாக பண்ணுறது மாறணும். 2 இது ரெண்டால் பெருக்குனா 2, 2 - 2 என்ன ஆயிரும் பாருங்க, 0. ஸோ இதே மாதிரி R1 முழுசாக மாற்றிடுங்க. 3 இது ரெண்டால் பெருக்குனா -6, கழிக்கும் போது +6, 3 + 6 9. இங்கே 1 இதை ரெண்டால் -4, -2னா -4, 1 + 4 என்ன ஆயிரும்? 5. ரெண்டால் பெருக்கி கழிங்க. இது 0, இதை ரெண்டால் பெருக்கும்போது 2, கழிக்கும் போது -2, 0 -2 -2, 0 - 0 எப்பயுமே 0 தான். அது மாதிரி R3 எப்படி மாறுது பாருங்க. R3 + 2R2, R3ல இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், இதை ரெண்டால் பெருக்கிறோம், கூட்டும் போதே 0 ஆயிரும். வேற வேற குறியா இருக்கும்போது கூட்டுறோம், அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, 0 - 0 எப்பயுமே என்னதான் 0 தான். -2 அதை ரெண்டால் பெருக்கி கூட்டும் போது 0 ஆயிரும். இது பாருங்க 5, இதை ரெண்டால் பெருக்கும்போது -6, 5ஐயும் -6ஐயும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா -1 கிடைக்கும். 5 - 6 என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா -1 கிடைக்கும். -1 அப்படியே வச்சுக்கிறோம், இதை ரெண்டால் பெருக்கும்போது -4. ஸோ -1 -4 பார்த்தீங்கன்னா -5. இங்கே 0, இதை ரெண்டால் பெருக்கிறோம் 2, 0வை ரெண்டையும் பெருக்குன்னா 2, 1 ப்ளஸ் ரெண்டால் பெருக்குனா 0, ஸோ அது 1 தான். இப்போ பாருங்க, இப்போ C1ஐயும் முடிச்சாச்சு, C2வையும் முடிச்சாச்சு. இப்போ நேராக நம்ம C3க்கு தான் பார்க்கணும். அதில் மொதல் கண் எங்கே போகணும்? நம்ம முதன்மை முறையில் இருக்க உறுப்பான A33 கண் போகணும். இது வந்து 1ஆக இருக்கணும். இப்போ எப்படி இருக்குது? -1ஆக இருக்குது. ஸோ 1ஆக மாற்றணும்னா ரொம்ப சிம்பிள். இதை பூரா R3யை பூரா -1ஆல் பெருக்கணும்னா அது 1 ஆயிரும். ஸோ அணி மாறுதல் எப்படி எழுதுறோம், அடுத்த ஸ்டெப் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஸோ R3யை -1ஆல் பெருக்கி எழுதுனா அதனால் அணி அந்த R3 எப்படி மாறிடுதுன்னா 0 0 1 5 -2 -1ன்னு மாறிடுது. இப்போ இந்த 1ஐ வச்சுக்கிட்டு நம்ம மற்ற ரெண்டு உறுப்பையும் 0 ஆக்குறோம். அதுக்கான அணி மாறுதல்களை எழுதுகிறோம். இதுதான் அந்த அணி மாறுதல். R1ஐயும் R2வையும் மாற்றணும். R1ஐ இங்கே ஏற்கனவே 9 இருக்கிறதுனால இந்த R3யை வச்சு தான் மாற்றணும். அங்கே 1 இருக்குது. அப்போ இதை 9ஆல் பெருக்கி, இதே 9ஆல் பெருக்கி கழிக்கணும். அப்போ R1 - 9R3 அது என்ன எப்படி மாறுதுன்னு பாருங்கள். அப்போ நமக்கு R3ல மாற்றம் இல்லை, அதை முதல் எழுதிருங்க. 0 0 1 5 -2 -1ல மாற்றம் இல்லை, அதை முதல் எழுதிக்கங்க. அப்புறம் R1 எப்படி மாறுது பாருங்கள். இது 1 -1 -0 1 தான். 0 -0 0 தான். 9 -9 0. அப்போ அடுத்து பாருங்கள், இங்கே இருக்க 5 இதை 9ஆல் பெருக்கும்போது 45, 5 - 45, அப்போ பார்த்தீங்கன்னா -40 போடணும் நம்ம இங்கே. -2 இதை 9ஆல் பெருக்கும்போது -18, கழிக்கும்போது +18. அப்போ -2 + 18 பார்த்தீங்கன்னா 16.
0. இதை 9ஆல் பெருக்கி கழிக்கும்போது மைனஸ் 9ஆல் பெருக்கும்போது மைனஸ் 9, கழிக்கும்போது ப்ளஸ் 9. ஸோ 0 ப்ளஸ் 9 என்ன ஆயிரும்னா இங்கே 9. ஸோ அதே மாதிரி R2 எப்படி மாத்திரேன் பாருங்க. R2 வந்து R2 plus 3 R1. ஏன் அப்படி போடுறோம்? R2ல -3 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அதை 3ஆல் பெருக்குனா தான் அதே நம்பர் வரும். வேறு வேறு குறியாக இருக்கலாம், கூட்டினாலும் என்ன ஆயிரும்? 0 ஆகும். நமக்கு குறிக்கோள் என்ன? இந்த இடம் வந்து இந்த A23 வந்து 0 ஆகணும். அதான் நம்மளுடைய குறிக்கோள். அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யணும்னு யோசிச்சு எழுதுனா அவ்வளோதான். அப்போ அப்படி மாற்றும் போது என்ன ஆகுது பாருங்க, 0 மைனஸ் 0, 0வில் மாற்றம் வராது. 1 ப்ளஸ் 0 என்ன தான்? 1 தான். 3 பெருக்கினாலும் 0 தான், 1 தான். இதுவும் என்ன ஆயிரும்? 0 ஆயிரும். -3 ப்ளஸ் 3. இப்போ இதை மட்டும் கவனமாக செய்யுங்க. இங்கே -2 அப்படியே வச்சுக்கோங்க. இதை 3ஆல் பெருக்கும்போது மூவஞ்சா 15, கூட்டுறோம் 15 மைனஸ் 2 13. இது மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. அடுத்து பாருங்க, R2 இருக்க 1 அப்படியே வச்சுக்கிறோம். இதை 3ஆல் பெருக்கிறோம், -6 1 -6 -5. R2 இருக்க 0 அப்படியே வச்சுக்கிறேன். இதை 3ஆல் பெருக்கும்போது -3, கூட்டும்போது அதே -3 எழுதுகிறோம். 0 -3 -3 எழுதுகிறோம். ஸோ இப்போ நமக்கு இது எப்படி கிடச்சிருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா I slash A இன்வர்ஸ்னு கிடச்சிருக்கு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன எடுத்து எழுதிக்கலாம்? தேர்ஃபோர் ஏ இன்வர்ஸ் is ஈக்குவல்ட்டுன்னு சொல்லி அந்த ரெண்டாவது பாதியை மட்டும் எடுத்து எழுதுங்க. அதாவது -40 16 9 13 -5 -3 5 -2 -1. இதுதான் காஸ் ஜோர்டான் முறையை பயன்படுத்தி கண்டுபிடிச்ச ஏ இன்வர்ஸ். Thank you.